வணக்கம். TAMILA DIVYA TNPSC 2025 group 4 தேர்வுக்கான syllabus change பண்ணியிருக்காங்க. இது இந்த group 4 எக்ஸாமில் வந்து அப்டேட் பண்ணுறாங்களா இல்லை இனி வரக்கூடிய காலங்களை அப்டேட் பண்ணுறாங்கன்னா அதையும் TNPSC தான் அறிவிப்பாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், எப்போ அறிவிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இருந்தாலும் நம்ம படிக்கக்கூடிய அந்த டாபிக்லாம் விடக்கூடாது, தொடர்ந்து படித்து கொண்டு தான் இருக்கணும். தமிழில் பார்த்தோம்னா மொத்தம் 100 மதிப்பெண்கள். அது அப்படியே தான் கேட்குறாங்கன்னா அப்படி இல்லை. இலக்கணங்கிறது 25 கேள்விகள் கேட்குறாங்க. நார்மலாக இலக்கணம்னு இப்போ 2024லாம் அதிகபட்சம் 40 கொஸ்டின் வந்து இலக்கணம் கேட்டிருந்தாங்க. தமிழ் அறிஞர்களும் தொண்டும் இலக்கியம் இதுல எல்லாம் வந்து ஒரு 60 கொஸ்டின்ட்டே இடம் பெற்றிருந்துச்சு. இப்போ இலக்கணம்னு சொல்லி பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இலக்கணம் வந்து நம்ம புரிஞ்சு படித்தா மட்டும்தான் அந்த 25 மதிப்பெண்கள் பிரித்து எழுதுக கான்செப்ட் தெரிஞ்சாதான் நம்மளால் தமிழே அட்டன் பண்ண முடியும். தமிழ் தகுதின்னு சொல்கிறாங்க, தமிழ் தகுதி தேர்வுன்னு சொல்கிறாங்க. தமிழ் தான் நமக்கு அதிக மதிப்பெண்களை தரக்கூடியது. அதே மாதிரி சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர வேறுபாடு, மயங்கொலி பிழைகள், அதுக்கப்புறம் மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா வேர் சொல், இதெல்லாம் வந்து பழைய syllabus தான். இதை பற்றின அந்த புரிதல் இருந்தால் தான் அந்த 25 மதிப்பெண்களுமே வாங்க முடியும். அலகு 1ல் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை, இது அப்படியே தான் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி 2 வினை சொற்களோட வேறுபாடு இதெல்லாம் புதுசாக இருக்குது. அடுத்து வந்து அலகு 2ன்னு இதுவும் இலக்கணம் மாதிரி தான். இதில் வந்து 15 கேள்வி சொல்லியிருக்காங்க.
சொல்லை எடுத்தெழுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அப்போ இலக்கணம் வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்னா எத்தனை கொஸ்டின், 25 வினாக்கள். இப்போ சொல்லகராதின்னு சொல்லி அதுவுமே ஒரு இலக்கணம் தான். 40 வினாக்கள் இலக்கணம் மட்டுமே 40 வினாக்கள் படித்தாதான் நம்ம 40 மார்க் வாங்க முடியுமே. பொருந்தா சொல்லை கண்டறிதல், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. அப்போனா நம்ம புக் பேக்கில் உள்ள எல்லா கண்டென்ட்டுமே தமிழை பொறுத்தவரையும் படிக்கணும். அப்போ தான் இது நார்மலாக சொல்லகராதின்னு கொடுத்துட்டாங்க. நான் என்ன நினச்சேன்னா பொருளை கொடுத்து அதோட அர்த்தம் என்னன்னு கேட்குறாங்கன்னு நினச்சேன். அகராதின்னா அது மாதிரி தானே சொல்லுவாங்க, தமிழ் அகராதி, ஆங்கில அகராதின்னு சொல்லி. இது மாதிரி எதிர்ச்சொல் கொடுத்து இது கேட்பாங்கன்னு தெரியாது. ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல்னு கேட்குறாங்க. அடுத்து வந்து கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். பார்க்க வந்து ஈஸியாக தான் இருக்குது. இலக்கணத்தை பொறுத்தவரைக்கும் புரிஞ்சாதான் இந்த 40 மார்க் வாங்க முடியும். அடுத்து வந்து பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்புனா பயிலுதல், எழுதுதல், இது வந்து எது இடம்பெறணும் கோடிட்ட இடத்துல கேட்குறாங்க. இது வந்து இந்த 40 மார்க் வந்து தமிழ் தகுதி தெரியல 40 மார்க் எடுத்து தான் பாஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வினாக்களை இந்த வினாக்கள் வந்து இடம்பெறும்.
அடுத்து வந்து பேச்சு வழக்கில் உள்ள பிழை திருத்தம் அப்படின்னு சொல்லி அதுக்கான எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா எழுதும் திறன். இலக்கணம்னு பார்த்தோம்னா 40 வினாக்கள் இலக்கணம் கொடுத்துட்டாங்க. அப்போ தான் நம்ம புரிஞ்சாதான் நம்ம இலக்கணம் மார்க் வாங்க முடியும். அடுத்து எழுதும் திறம்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். ஒரு சொல்லை கொடுத்து அதை வந்து கரெக்டாக எழுத சொல்லியிருக்காங்க. இதுவும் இலக்கணத்தில் வரக்கூடியதான். தொடர் வகைகள், செய்வினை, செய்யப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை, பிழையறிந்து சரியான தொடரிதல் எல்லாமே இலக்கணம் தான். 40 கொஸ்டின் கேட்ட TNPSC இப்போ வந்து எவ்வளோ கேட்குறாங்க? 40 + 50 55 வினாக்கள் வந்துருச்சு இலக்கணமே. மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை, அம்மா வந்தது, அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு கூட கொடுத்துருக்காங்க. மரபு பிழைகள், மரபு பிழைகள் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இலக்கணம் மட்டும் படித்தாவே ஒரு 55 மார்க் வாங்கலாம். நல்லா கான்செப்டு நல்லா புரிஞ்சிச்சுன்னா. இது ஒரு இழப்புன்னு பார்த்தோன்னா பழைய மாணவர்கள் வந்து தமிழ் அறிஞர்கள், தொண்டு, இலக்கியம் இதெல்லாம் அதிகமாக படிச்சிருப்பாங்க. அது ஒரு இழப்பாக இருக்கும். இலக்கணம் புரிஞ்சு படித்தவங்களுக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். TNPSC new students வந்து இருந்தாங்கன்னா தாராளமாக தமிழ் அதிக மார்க் வாங்கலாம் இலக்கணம் படித்தா. அடுத்து கலை சொற்கள்னு பார்த்தோம்னா பல்துறை சார்ந்த கலை சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், பல்துறை சார்ந்த கலை சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்திருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. உதாரணமாக கொடுத்துருக்காங்க வலசைனா மைக்ரேஷன், மரபணுனா ஜீன், இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இலக்கணம் தாப்பா, முக்கால்வாசி இலக்கணம் தான். இலக்கணம் நீங்கள் படிச்சிங்கன்னா தமிழில் அதிக மார்க் வாங்கலாம். TNPSC new ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் இப்போ இருந்து படிச்சிங்கன்னா கூட இந்த TNPSCயில் இந்த syllabus சேஞ்ச் பண்ணால் TNPSCக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. TNPSC பழைய மாணவர்களுக்கும் வந்து ஒரு புதிய வாய்ப்பாக படிக்கக்கூடிய சுமைகள் வந்து குறைவாக இருக்கும். தமிழை பொறுத்தவரை தமிழ் இலக்கணம் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எல்லாமே இலக்கணம் தான். 25 மதிப்பெண், 25 5 40 வினாக்கள். எழுதும் திறன் பார்த்தோம்னா 40, 45, 55 வினாக்கள். கலை சொற்களோட சேர்த்து 55, 65 வினாக்கள். மொத்தம் இதுவரை பார்த்ததுல 65 கொஸ்டின் இலக்கணம் சார்ந்ததே. அடுத்து வந்து வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன் சொல்லி அதுக்கு ஒரு 15 கேள்விகள் கேட்க போகிறாங்களாம். கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு ஒரு பத்தி கொடுத்துருவாங்க. அதில் செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரை எது வேணாலும் இருக்கலாமா. இவற்றை வாசித்து அது நமக்கு வந்து புரிந்து கொள்ளும் திறன் இருக்கான்னு பார்க்குறாங்க. நம்மளை வந்து உவமை தொடரோட பொருள் அறிதல், மரபு தொடர் பொருள் அறிதல், பழமொழி பொருள் அறிதல் கொடுத்து நமக்கு வந்து ஒரு பேரா மாதிரி கொடுத்து அதுலேருந்து கொஸ்டின் வந்து நம்ம அவங்க கொஸ்டின் கேட்பாங்க, அதற்கு வந்து நம்ம விடையளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். இதுவும் நம்ம டென்த்துலலாம் நம்ம பப்ளிக் எக்ஸாம் எழுதியிருப்போம், அது மாதிரி தான் கேட்குறாங்க. இதுவும் ஈஸி தான். 65 + 5 5 10 6 1 7 8 இவ்வளோ இலக்கணம் படித்தாவே 80 மார்க் வாங்கலாங்கிற மதிப்பெண்ணில் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா எளிய மொழிபெயர்ப்பில், அதாவது மொழிபெயர்ப்பில் 5 வினாக்கள். இதுவரை 80 கொஸ்டின் பார்த்தோம். ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும். பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் வேண்டும். எக்ஸாம் வந்து கொடுத்துருக்காங்க. பென்ட்ரைவ், பிரிண்டர், கம்ப்யூட்டர், கீபோர்ட்னா இதோட இது மொழிபெயர்க்க சொல்லியிருக்காங்க. அவங்களோட தலைப்பு எது வேணாலும் கேட்கலாம்னு சொல்கிறாங்க. கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்பு புரிந்து கொள்ளுதல். அதாவது புக் பேக்கில் உள்ள ஒரு பேரா மாதிரி மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்காங்களே, அது மாதிரி நம்மளை மொழிபெயர்ப்பு பண்ண சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. இது ஒரு 5 கொஸ்டின், 85 கொஸ்டின் இலக்கணம் சார்ந்தது தான். நம்ம புக் பேக் பின்னாடி உள்ள எல்லாத்தையும் நம்ம என்னென்னு சொல்லுவோம், இலக்கணம் சார்ந்த கொஸ்டின் தான் சொல்லுவோம். புக்குக்குள்ளே படிக்கிறத நம்ம இலக்கியம்னு சொல்லிட்டு போவோம். அடுத்து இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும், தமிழ் தொண்டுகளும் ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் இது மட்டும்தான். TNPSC பழைய மாணவர்களுக்கான ஒரு இழப்பு. நம்ம இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டுகள் இவங்களை படித்தாவே நம்ம வந்து 60-70 மதிப்பெண் வாங்கக்கூடிய காலகட்டத்தை தாண்டி இலக்கணம் படித்தா 80 மதிப்பெண் வாங்கலாங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். இது ஒரு TNPSC new ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மிகப்பெரிய வரம்னு சொல்லலாம். TNPSCயோட பழைய மாணவர்களுக்கு இது ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, இது படிக்கக்கூடிய சுமைகள் குறைவு தான். பழைய மாணவர்களுக்கு படிக்கக்கூடிய சுமைகள் குறைவு இருந்தாலும் அவங்க இதுவரையும் படித்த அந்த இது வந்து கொஞ்சம் அதுலேருந்து வரக்கூடிய மதிப்பெண்ணுன்னு பார்த்தோம்னா வெறும் 15 வினாக்கள். இப்போ அதிகமாக அந்த இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்தவங்களோட TNPSCயோட ஸ்டூடெண்ட்ஸோட நிலைமை கொஞ்சம் பரிதாப நிலைமை தான். இலக்கணத்துக்கு புரிஞ்சு படித்தவங்களோட நிலைமைன்னு பார்த்தோன்னா இன்னும் அவங்களுக்கு அதிகமான மதிப்பெண் தரக்கூடியதாக தான் இருக்குது. தமிழ் படித்தா தாராளமாக 80 மதிப்பெண்கள் வாங்கலாம். TNPSC new ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய வரம்னு சொல்லலாம். இலக்கணம் தான் இனிமேல் இலக்கணத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். தமிழ் அறிஞர்களாக இருந்தாலும் சரி, தொண்டுகளாக இருந்தாலும் சரி, 15 வினாக்கள் வருது. அதை கொண்டு போய் யூனிட் 8, 9 வச்சுருக்காங்களா என்னென்னு தெரியல. அடுத்தது நம்ம அந்த டாப்பிக்கை பார்க்கும்போது தெரியும். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC.